Hi hello friends, இந்த செடி இந்த தொட்டியில் நான் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதோட விதைகளை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து சூரியகாந்தியோட விதைங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரியகாந்தி sunflower இருக்குங்களா, அதோட விதைகள். அது இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 நாளுக்குள்ளேயே எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த செடிக்கு இந்த தொட்டிக்குள்ளே போட்டிருக்கேன். இது வந்து மாஞ்செடிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமரங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வளர்ந்து வருது. ஆனால் ஆடுகள், பக்கத்து வீட்டு ஆடுகள் வந்து கடித்து கடித்து அதை ஃபுல்லாக வளர விடாமல் பண்ணிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியும் இது தழுத்து தழுத்து வருது. பத்த வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதுலேருந்து பக்கத்து தொட்டிலையும் போட்டு வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுவும் சூரியகாந்தியோட இலைகள் ஃப்ரெண்ட்ஸ். செடிகளோட விதைகளை போட்டு வச்சுருக்கேன். அது எப்படி இலைகள் எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது நல்லா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஃப்ரெஷ்ஷாக நல்ல பெரிய செடியாக வளர்ந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் மறுபடியும் காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குட்டி குட்டி போட்டு ஒரு 3 நாளுக்குள்ளே இந்த அளவுக்கு வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா விதைகள் ஃபுல்லாக நல்லா நான் முளைக்க ஆரம்பிச்சிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தான் போட்டேன் இந்த விதைகளை. ஆனால் முளைக்குமா முளைக்காதான்னு ஒரு டவுட்டில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு வளர்ந்து வருது, எந்த அளவுக்கு பூக்குது அப்படின்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இதை மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். Thanks for வாட்சிங். Thank you.